எல்லாருமே அதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நாங்கள் டெஃபினட்டாக பாஜகவோட அதிமுகவோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்தளவில் தவெக கட்சியை பொறுத்தளவில் அவங்க டெஃபினட்டாக கூட்டணிக்கு போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன். என்டிகேவை என்ன பண்ணாலும் உள்ளே கொண்டு வர முடியாது. ஸோ அந்த ஆப்ஷன் அவங்களுக்கு கிடையாது. ஸோ இப்போ tvk அவங்க உள்ளே கொண்டு வந்தே தீரணும். tvk அங்கே உள்ளே வந்தாச்சுன்னா இந்த அலையன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்ற இமேஜ் கிரியேட் ஆயிரும். நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசுகிறாரு, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேசுகிறாங்க. இப்போ நிஜமாவே vijay திமுகவோட வாக்குகளை பிரிக்கிறாருன்னா திமுக அவ அவசரம் காட்டு அவசரம் காட்டு காமிச்சிருப்பாங்க, vijay எப்படியாவது உள்ள கொண்டு வரணும், அட்ராக்டிவான ஒரு பார்ட்டியா இருக்க மாட்டோம்னு தெரியும். ஸோ அதை ஒத்துக்க மாட்டாங்க. ரெண்டாவது, ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே நீங்கள் ஏடிஎம்கேட போய் சேர்ந்தீங்கன்னா இபிஎஸோட ஜூனியர் பார்ட்னராக மாறிடுவீங்க. திமுகவோட நெகோஷியேட் பண்ணி சீட்ஸ் வாங்குறதுலையும் சிக்கல் இருக்கு. ஸோ அதனால வேற வழிகளை யூஸ் பண்ணி விசிகேவா இருக்கலாம், காங்கிரஸா இருக்கலாம், அவங்களும் அழுத்தம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. எல்லாத்தையுமே ஒரு வகையான ஒரு நரேட்டிவ் பில்டிங்காகவும் ஒரு பிரச்சாரத்துக்காகவும் அவங்க பயன்படுத்துறாங்க. இந்த மாதிரி டூ பாயிண்ட் ஒன்லாம் சொல்லும்போது என்ன ஆகும்னா, அடுத்தது பிஆர் டீம் வந்து கிரவுண்ட்ல ஒர்க் பண்ணுவாங்க, ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட் நடக்கும். இப்போ இபிஎஸ்க்கு இது ஒரு முக்கியமான ஒரு தேர்தல். இபிஎஸ்க்கு இதெல்லாம் புது பிரச்சனை. இந்த பிரச்சனையெல்லாம் அவர் எப்படி ஹேண்டில் பண்ண போறார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. மாற்று அரசியலுக்கான ஸ்பேஸ் தமிழ்நாட்டில் கிரியேட் ஆகும்.
News Square நேயர்களுக்கு வணக்கம். vijay அவர்கள் கட்சியில வந்து சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் எந்த கட்சியோடையும் கூட்டணி இல்லை, குறிப்பா அதிமுக மற்றும் திமுகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. அதை ஒட்டி தமிழிசை அவர்கள் பேசியிருந்தாங்க, இந்த மாதிரி vijay அவர்கள் அறிவிச்சாரா, யாரோ சொல்றதெல்லாம் கேட்க முடியாது அப்படின்ற ஆங்கிள் அவங்க சொல்லியிருந்தாங்க. இது தொடர்பாக பேசுவதற்காக நம்முடைய ஊடகவியலாளர் gabriel தேவதாஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் சொல்லியிருக்காரு, தவெக தரப்புல இருந்து கூட்டணி கிடையாது கண்டிப்பா அப்படின்னு சொல்லி உறுதியா சொல்லியிருக்காரு. தமிழிசை அவர்களும் சொல்லியிருக்காங்க, இல்ல vijay அறிவிக்கல, vijay அறிவிச்சாதான் அது உண்மையான அறிவிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அதான் vijay அவர்கள் அறிவிக்கணும்னு கிடையாது. இப்போ தாவேக்கால இருக்கக்கூடிய முக்கியமான பேச்சாளர்கள், செய்தி தொடர்பாளர்கள் எல்லாருமே அதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நாங்கள் டெஃபினட்டாக பாஜகவோட அதிமுகவோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்தளவில் தவெக கட்சியை பொறுத்தளவில் அவங்க டெஃபினட்டாக கூட்டணிக்கு போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன். பட் பாஜகவை பொறுத்தளவில் அதிமுகவை பொறுத்தளவில் அவங்களுக்கு தேவை, அவங்களுக்கு tvk இப்போ தேவை. அவங்களுக்கு ஏன் தேவைன்னா, இப்போ திமுகவை வீழ்த்தணும்னா திமுகவுக்கு எதிர் எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும், ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் ஒன்று சேர்க்கணும். ஸோ அந்த வகையில் அதிமுகவும் பாஜகவும் ஒன்று சேர்றாங்க, ஓரளவுக்கு திமுக எதிர்ப்பு வாக்குகள்லாம் ஒன்று சேருது. ஃபியூச்சர்ல பிஎம்கேவும் டிஎம்டிகேவும் இங்க வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா திமுக அலைன்ஸ்ல பெரிய ஸ்பேஸ் இல்லை. ஸோ இங்க வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். இப்ப பாக்கி ரெண்டு கட்சிகள் வெளியே இருக்காங்க, அவங்க கிட்டயும் திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிகமா இருக்கு. இந்த ரெண்டு கட்சிகள் யாரு? ஒன்னு என்டிகே, ரெண்டாவது tvk. என்டிகேவை என்ன பண்ணாலும் உள்ள கொண்டு வர முடியாது. ஸோ அந்த ஆப்ஷன் அவங்களுக்கு கிடையாது. ஸோ இப்போ டிவிகேவை அவங்க உள்ள கொண்டு வந்தே தீரணும். ஏன்னா இப்போ பாஜக அதிமுகவை பொறுத்தளவுல என்டிகே tvk இந்த ரெண்டு கட்சிகள்ல ஏதாவது ஒரு கட்சியை கண்டிப்பா அவங்க உள்ள கொண்டு வரணும். ஒரு கட்சியை உள்ள கொண்டு வந்துட்டாலே ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை ஃபுல்லாக கன்சாலிடேட் பண்ணிடலாம். ஏன்னா இப்போ tvk அங்கே உள்ள வந்தாச்சுன்னா இந்த அலையன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்ற இமேஜ் கிரியேட் ஆயிரும். Right, B J P plus T V K plus A D M K ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸ், இந்த அலையன்ஸால கண்டிப்பா திமுகவை வீழ்த்த முடியும், அதனால நம்ம நம்பி இந்த கட்சி இந்த அலையன்ஸுக்கு வாக்களிக்கலாம். இப்போ என்டிகேவுக்கு போட்டோம்னா நமக்கு வாக்கு சதறும், வேஸ்டா போயிடும். ஸோ இந்த அலையன்ஸுக்கே நம்ம வாக்களிச்சிடலாம்னு எல்லாரும் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் ஃபுல்லாக இந்த அலையன்ஸுக்கு கன்சாலிடேட் ஆயிரும். அதை செய்யணும்னு முயற்சி பண்றாங்க. ஸோ அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எப்படியாவது டிவிகேவை உள்ள கொண்டு வந்துடலாம்னு எல்லா விஷயங்களையும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இது காட்டக்கூடிய இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, பாஜக டெஸ்பரேட்டா இருக்காங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசுறாரு, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேசுறாங்க. ஸோ இந்த மாதிரி எப்படியாவது உள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்ற ஒரு டெஸ்பரேஷன் அவங்களுக்கு இருக்கு. கண்டிப்பா tvk உள்ள கொண்டு வந்துடணும்னு.
ஆனா vijay சொல்லியிருக்காருல்ல, கண்டிப்பா பாஜக எதிர்ப்பு தான் அவர் தெரிவிச்சிருந்தாரு, திமுக எதிர்ப்பு ஒரு பக்கம் இருக்கலாம். இப்ப பாஜக அங்க கூட்டணியில இருக்கிறதுனால அவர் வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கா?
இப்போ ஏன் இதை நான் சொல்றேன்னா, அவங்க அந்த டெஸ்பரேஷன் அவங்க காட்டுறாங்க இல்லையா, அது எதை காட்டுதுன்னா அவங்களோட வாக்குகளை tvk பிரிக்கிறாங்க. ஸோ பரவலாக சொல்லப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, டிவிகேவை பொறுத்தளவில் எல்லாரோட வாக்குகளையும் அவங்க பிரிப்பாங்க, திமுகவோட வாக்குகளையும் பிரிப்பாங்க, அதிமுகவோட வாக்குகளையும் பிரிப்பாங்கலாம் சொன்னாங்க. இப்போ நிஜமாவே vijay திமுகவோட வாக்குகளை பிரிக்கிறாருன்னா திமுக அவ அவசரம் காட்டு அவசரம் காட்டு காமிச்சிருப்பாங்க, vijay எப்படியாவது உள்ள கொண்டு வரணும். பட் திமுக அந்த எஃபோர்ட்டே எடுக்கல, திமுக குவைட்டா வேடிக்கை தான் பாக்குறாங்க. பட் இங்க பாத்தீங்கன்னா பாஜக அவசரப்படுறாங்க, vijay எப்படியாவது உள்ள கொண்டு வந்துடணும். ஸோ அதை காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, tvk கையில இருக்கக்கூடிய வாக்குகள் திமுக எதிர்ப்பு வாக்குகள். ஸோ அந்த வாக்குகளை ஒருங்கிணைக்கணும் அது அப்படின்றதுக்காக தான் டிவிகேவை உள்ள கொண்டு வரணும்னு முயற்சி பண்றாங்க. ஸோ tvk தனியா நின்னாங்கன்னா டேமேஜ் வந்து bjpக்கும் அதிமுகவுக்கும். அதனால டிவிகேவை தனியா நிக்க விட்டுறக்கூடாது அப்படின்னு ரொம்ப கவனமா இருக்காங்க. dmk அந்த விஷயத்த பண்ணல. ஸோ அதுலேயே நம்ம புரிஞ்சுக்கலாம் tvk யாரோட வாக்குகளை பிரிக்க போறார் அப்படின்ற விஷயத்த. அதுக்கப்புறம் நீங்க ரெண்டாவதா கேட்ட கேள்வியை பொறுத்தளவுல டிவிகேவை பொறுத்தளவுல அவங்க அலைன்ஸுக்கு போனாங்கன்னா அது டிவிகேவுக்கும் பாதிப்பு தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் வரும்போது டிவிகேவுக்கு யங்ஸ்டர்ஸோட ஓட்ஸ் வரும், மாற்று அரசியல்ன்ற விருப்பம் இருக்கக்கூடியவங்களோட வாக்குகளும் டிவிகேவுக்கு வரும். அது ஒரு கணிசமான நம்பர். அது எப்படி கமல்ஹாசனுக்கு அப்போ வந்ததோ அதே மாதிரி ஒரு ஓட் ஷேர் அதுக்குன்னு இருக்கு, அந்த ஓட்ஸ் வரும். நீங்க ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே போய் நீங்க ஏடிஎம்கேவோட அலைன்ஸ் வச்சீங்கன்னா அந்த ஓட்ஸ்லாம் வராது. ஸோ அதனால அவங்கள பொறுத்தளவில் அவங்க ரொம்ப காஷியஸாக தான் இருப்பாங்க. நம்ம அவங்களோட போய் அலைன்ஸ் வச்சோம்னா ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே நமக்கு அந்த மாற்று அரசியலுக்கான கட்சின்ற அந்த இமேஜ் உடஞ்சிரும். யங்ஸ்டர்ஸ் மத்தியிலையும் ஒரு அப்பீல் இருக்காது, அவங்களுக்கும் நம்ம ஒரு அட்ராக்டிவான ஒரு பார்ட்டியாக இருக்க மாட்டோம்னு தெரியும். ஸோ அதை ஒத்துக்க மாட்டாங்க. ரெண்டாவது, ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே நீங்கள் ஏடிஎம்கேட போய் சேர்ந்தீங்கன்னா இபிஎஸோட ஜூனியர் பார்ட்னராக மாறிடுவீங்க. டுவெண்ட்டி தேர்ட்டி சீட்ஸ் வாங்கிட்டு ஜூனியர் பார்ட்னராக மாறிடுவீங்க.
முதல்வர் யார், துணை முதல்வர் யார், அந்த கொஸ்டின் வரும்ல.
யாரா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க முதல்வர்? இபிஎஸ் தான் முதல்வராக இருப்பார். ஸோ அப்போ இவர் துணை முதல்வராக தான் இருப்பார். அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே நீங்கள் ஜூனியர் பார்ட்னராக மாறிடுவீங்க, இபிஎஸ் அவர்களோட எக்ஸ்டென்ஷனாக மாறிடுவீங்க. அதுவும் உங்கள் ரசிகர்கள்
bjp வேற இருக்காங்க, அது இல்லாம அங்க ஏன்னா அவங்களும் துணை முதல்வருக்கான அந்த இது இருக்கலாம் இல்லையா, அவங்களுக்கு அந்த ஐடியா இருக்கு.
bjp வேற இருக்காங்க. ஏதோ ஒன்று முதல்வர் இபிஎஸ் தான், துணை முதல்வருக்கு மேபி ஒன்னோ ரெண்டோ மூணோ பேர் இருக்கலாம், இல்லாட்டி ரெண்டு பேர் இருக்கலாம். பட் அதெல்லாம் நம்மளா அசம்ஷன்ல பேசிட்டு இருக்கோம். நான் சொல்றது vijay அங்கே போக மாட்டாருன்றதான் என்னோட ஒப்பீனியன். ஏன்னா இப்போ vijay அவர்கள் சிஎம் அப்படின்ற மாதிரி பார்த்துல பழகிருப்பாங்க அவங்க ரசிகர்களா. ஸோ vijay அவர்கள் அவர் பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கிங் அவர். ஸோ அப்படி இருக்கும்போது பொலிட்டிக்ஸ்லேயும் அவர் ஒரு கிங்காக இருக்கணும், கிங் மேக்கராக இருக்கணும் தானே எதிர்பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது போய் இபிஎஸ் அவர்களோட போய் அவர் சேர்றாருன்னா அவர் ஜூனியர் பார்ட்னராக மாறிடுவார். அவரோட ரசிகர்கள் மத்தியிலையும் அது எடுபடாது. ஸோ இந்த காரணங்கள்லாம் இருக்கிறதால எனக்கு என்னமோ அந்த அலையன்ஸ் பெருசாக ஒர்க் ஆகும்னு தோணல, நடக்கும்னு தோணல.
ஒரு பக்கம் வந்து இந்த கூட்டணி பேச்சுக்கள்லாம் இருக்கும்போது இங்க வந்து பாஜகவோட அதிமுக கூட்டணி சேர்ந்ததை வந்து திமுக தரப்புல இருந்து விமர்சிக்கப்படுது. திமுகவோட கூட்டணியும் ஸ்ட்ராங்கா இருக்கா, இல்ல இந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கா, என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ஓரளவுக்கு எனக்கு பார்க்கும்போது திமுகவோட கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தான் பார்க்குறேன். அதுக்கான காரணம் திமுக ரொம்ப பலமாக இருக்காங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி பாஜக அதிமுக கூட்டணி ஃபைனலைஸ் ஆனதுக்கு அப்புறமே திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த கட்சிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கிடையாது. ஸோ இப்போ விசிகேனால எங்கே போக முடியும், காங்கிரஸால் எங்கே போக முடியும், எம்டிஎம்கேவால் எங்கே போக முடியும், கம்யூனிஸ்டுகளால் எங்கே போக முடியும், இவங்களால எங்கேயும் போக முடியாது. அதே அலையன்ஸில் தான் இருக்கணும். ஏன்னா இப்போ ஆப்ஷன் திமுக மட்டும்தான். இல்லைன்னா நீங்கள் பாஜகவோட போய் சேரணும். பாஜகவோட சேர்ந்தீங்க சேர்ந்தாச்சுன்னா அந்த கட்சிகள் காணாமல் போயிடுவாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் நீங்கள் பாஜக எதிர்த்து தான் அரசியல் பண்ணிருக்கீங்க. ஸோ அதனால திமுகவுக்கு ஃபேவரபிளான ஒரு அரசியல் சூழல் இப்போ இருக்கு. திமுகவை விட்டு அவர் ஆப்ஷனே இல்லை அப்படின்ற ஒரு சூழல் கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கு. அதனால திமுக கம்ஃபர்டபுளா இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கிறனால கூட்டணி கட்சிகளுக்கு திமுகவோட நெகோசியேட் பண்றதுலையும் சிக்கல் இருக்கு, திமுகவோட நெகோசியேட் பண்ணி சீட்ஸ் வாங்குறதுலையும் சிக்கல் இருக்கு. ஸோ அதனால வேற வழிகளை யூஸ் பண்ணி விசிகேவா இருக்கலாம், காங்கிரஸா இருக்கலாம், அவங்களும் அழுத்தம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏதோ ஒரு வகையில ஆட்சியில பங்கு கேட்கணும் அப்படின்ற விஷயங்கள் பேசுறாங்க. இதெல்லாம் பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, சில நேரங்களில் நீங்க ரொம்ப பெரிய டிமாண்ட் வைக்கிறீங்கன்னு வச்சுப்போம், அந்த டிமாண்ட் கிடைக்காதுன்னு உங்களுக்கு தெரியும். பட் கொஞ்சம் இறங்கி வந்து சீட்ஸை வாங்கிக்கலாம். சரி, நீங்க எங்களுக்கு ஆட்சியில தான் அதிகாரம் தர மாட்டீங்க, பங்கு தர மாட்டீங்க, சீட்ஸ் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு தாங்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கலாம். ஸோ இப்போ காங்கிரஸ் பார்ட்டிலாம் அந்த டிமாண்டை வைக்கிறாங்கன்னா அதுக்கான காரணம் இதுதான். அந்த டிமாண்டை காட்டி கொஞ்சம் சீட்ஸை நெகோஷியேட் பண்ணலாம். ஏன்னா இப்போ நீங்க மற்ற அலையன்ஸை காட்டி நெகோஷியேட் பண்ண முடியாது, வேற அலையன்ஸ் ஆப்ஷன் இல்லை. இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ ட்ரம்ப்லாம் அப்படி தானே பண்ணுவாரு.
டேரிஃபை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்றுறது, இல்லாத டேரிஃபை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்றுறது, அப்புறம் சரி நெகோஷியேட் பண்ணி ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு வந்துடலான்றது. ஸோ அந்த மாதிரி ஒரு நெகோஷியேட்டிங் டாக்டிஸாக பார்க்குறேன்.
இப்போ stalin அவர்கள் வந்து அவங்களோட மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அவங்களோட கட்சியை பற்றி பேசாமல் அதிமுக வந்து பாஜகவோட போய் சேர்ந்துட்டாங்க, எடப்பாடி வந்து கட்சி தொண்டர்களை கைவிட்டுட்டு அவரோட தலைமை பதவியை காப்பாற்றிக்கிறதுக்காக போயிட்டு கூட்டணி வச்சிட்டாரு பாஜகவோட, மதவாத சக்தியோட சேர்ந்துட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து பாஜக வந்து கால் ஒன்றை பார்க்குது, அது அதிமுக மூலமாக கால் ஒன்றை பார்க்குறாங்க அப்படின்றதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் சொல்லியிருந்தாரு. அந்த கூட்டத்தில் இதை பற்றி பேசுறதுக்கான முக்கிய விஷயம் என்ன இருக்கு?
ஆஃப் லேட் நான் எப்படி பார்க்குறேன்னா, திமுக சைட்ல இருந்து அவங்க செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையுமே ஒரு வகையான ஒரு பிரச்சாரமாக தான் பண்ணுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இரநூறு சீட் ஜெயிப்போன்றாங்க, அதை நிறைய தடவை சொல்கிறாங்க. இல்லை இரநூத்தி முப்பத்தி நாலு சீட் ஜெயிப்போன்றாங்க, கண்டிப்பாக நாங்கள் ஜெயிச்சிருவோம், ஸ்வீப் பண்ணிடுவோன்றாங்க. இதெல்லாம் சொல்ல வேண்டிய தேவை என்ன? எல்லாத்தையுமே ஒரு வகையான ஒரு நரேட்டிவ் பில்டிங்காகவும் ஒரு பிரச்சாரத்துக்காகவும் அவங்க பயன்படுத்துறாங்க. இப்போ நீங்க சொல்ற அந்த விஷயம் இருக்குல்ல, அதுவும் ஒரு நரேட்டிவ் தான். அதாவது அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்துட்டாங்க, மைனாரிட்டிஸுக்கு மைனாரிட்டிஸை வந்து அதிமுகவுக்கு எதிராக திருப்பணும், பாஜக ஒரு பாசிச கட்சி, அந்த கட்சியோட போய் அதிமுக சேர்ந்துட்டாங்கன்னா நரேட்டிவ் அவங்க பில்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. இப்போ முதல்வர் அதை பேசினாருன்னா அடுத்தது நியூஸ்ல அது டிபேட்டாக மாறும். ஸோ அதுதான் அவங்களோட எய்ம். மீடியாவும் பார்த்தோம்னா ஏறக்குறைய டிஎம்கேயோட கண்ட்ரோலில் தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பேசும்போது கேட்சியாக சில விஷயங்கள் அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அது ஒரு நரேட்டிவ் பில்ட் பண்றதுக்கு மீடியால, ஆமா மீடியால ஒரு ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட்டும்பாங்க, அதுக்கு அது பயன்படுது.
ஒரு டாக்கிங் பாயிண்ட் ஆயிருது.
இப்போ dmk two point ஓவா Dravida model two point ஓவா என்னமோ சொன்னாங்க.
Dravida model two point O சொன்னாங்க.
so இதெல்லாம் கிளியராக மீடியாவை மேனேஜ் பண்ணி மேனேஜ்மெண்ட் தான் இதெல்லாம். இந்த மாதிரி டூ பாயிண்ட் ஒன்லாம் சொல்லும்போது என்ன ஆகும்னா அடுத்தது பிஆர் டீம் வந்து கிரவுண்டில் ஒர்க் பண்ணுவாங்க, ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட் நடக்கும். எல்லா சேனல்ஸ்லையும் Dravida model two point O சாத்தியமா சாத்தியம் இல்லையா, நடக்குமா நடக்காதா, சின்ன சில வார்த்தைகள்லாம் மாறி இருக்கும். ஆனால் எல்லா சேனல்ஸும் இதே டைட்டில் எடுப்பாங்க. டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் சாத்தியமா சாத்தியம் இல்லையா, இருபத்தி ஆறு two two hundred plus திமுக வெல்லுமா, இப்படி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் பண்ணி ஹெட்லைன்ஸை கொண்டு வருவாங்க. இது வந்து ஒரு நரேட்டிவை பில்ட் பண்றதுக்காக பண்ற விஷயம் தான். இதுல பெருசா டிபேட் பண்றதுக்கான சப்ஸ்டன்ஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ஸ் எப்படி இருக்க போகுது? கிட்டத்தட்ட பத்து மாதம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. இப்போ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த ஸ்ட்ரகிள்? நாலு பார்ட்டியாக இருக்குமா, இல்லை எந்த அளவுக்கு போய் சேரும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ஸ்?
என்னை பொறுத்தளவில் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல். ஃபோர் கார்னர் ஃபைட்டாக இருக்கும்னு பார்க்குறேன். ஏடிஎம்கே ப்ளஸ் அப்புறம் dmk ப்ளஸ் அப்புறம் என்டிகே tvk, இந்த மாதிரி ஃபோர் கார்னர் ஃபைட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபோர் கார்னர் ஃபைட்னு வரும்போது அது ஏடிஎம்கேவுக்கு நல்லதில்லை. ஏன்னா டிவிகேவும் திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிறாங்க, என்டிகேவும் திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிறாங்க. திமுக எதிர்ப்பு வாக்குகள்னு நான் சொல்லும்போது அது அதிமுகவோட வாக்குகள். ஸோ அல்டிமேட்டாக அவங்க அதிமுகவோட ஓட் ஷேரை ஏதோ ஒரு வகையில் அவங்க டிஸ்ட்ராய் பண்ணுறாங்க, ஸ்பிளிட் பண்ணுறாங்க. ஸோ அதிமுகவுக்கு இது ஒரு சிக்கல் தான். ஸோ இங்கே இப்போ மில்லியன் டாலர் கொஸ்டின் என்னன்னா, இந்த ரெண்டு கட்சிகளும் அதிமுக வாக்குகளை பிரித்தாலும் அதை மீறி அதிமுகவால் ஜெயிக்க முடியுமா? அந்த அளவுக்கு திமுக திமுகவுக்கு எதிரான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ அந்த வகையில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எலெக்ஷன் இது. ரெண்டா ஆ சொல்லுங்க.
இல்ல, இதுல இபிஎஸ் வந்து எப்படி அவரோட ஸ்ட்ராட்டஜி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இபிஎஸ் வந்து இவங்களோட கோர் ஓட்டை எப்படி தக்க வைக்க போறாரு இந்த கூட்டணியை வச்சுக்கிட்டு?
அதான் ரெண்டாவதா அங்கதான் நான் வரேன். இப்போ என்னன்னா ரெண்டாவதா இப்போ இபிஎஸ்க்கு இது ஒரு முக்கியமான ஒரு தேர்தல். ஏன்னா அவரை பொறுத்தளவில் இது வரைக்கும் பெரிய ஒரு வெற்றியை அவரால் டெலிவர் பண்ண முடியல. இபிஎஸோட மிகப்பெரிய ஒரு சக்சஸ் என்னன்னா கட்சியை அவரோட கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்துட்டார். இப்போ இபிஎஸ் அவர்களால கட்சியை தக்க தக்க வைக்க முடியாது, கண்டிப்பா கட்சி உடஞ்சு போயிடும். ஃபர்ஸ்ட் இரட்டை தலைமை இருந்தது, அப்ப கட்சி அவ்வளவுதான் முடிஞ்சுதுன்னாங்க. அதே மாதிரி சின்னம் போயிடும் அது இதுன்னாங்க. அப்புறம் சசிகலா அவர்கள் சிறையிலேருந்து வந்தோடனையும் கதை முடிஞ்சுது, அவங்க டேக் ஓவர் பண்ணிடுவாங்கன்னாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட மீடியா பிரச்சாரங்கள்லாம் நடந்தாலும் அதை மீறி ஒரு லீடரா இபிஎஸ் எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டார். கட்சியை அவரோட கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வந்துட்டார், அதுல ஜெயிச்சிட்டார். ஆனா இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழல் இருக்குல்ல, அதை இபிஎஸ் அவர்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. என்டிகேன்ற ஒரு கட்சி ஒரு காலத்துல ஒரு பர்சன்ட் ஓட்டோடு இருந்தது சிக்ஸ்டீன்ல, அப்ப ஜெயலலிதா அவர்கள் ஜெயிச்சாங்க. ஆனா இப்ப அரசியல் சூழலே மாறிடுச்சு. என்டிகே கையில இப்ப எட்டு பர்சன்ட் இருக்கு. அத அது இபிஎஸோட பிரச்சனை இல்லை, அவர் என்ன பண்ண முடியாது அதுக்கு. அதே மாதிரி tvk புது கட்சி வராங்க, அவங்க ஒரு ஃபைவ் டென் பர்சன்ட் ஓட்டு வாங்குவாங்க. இந்த பிரச்சனை எல்லாம் ஜெயலலிதாவுக்கு இல்லை. இப்ப இபிஎஸ்க்கு இதெல்லாம் புது பிரச்சனை. இந்த பிரச்சனையெல்லாம் அவர் எப்படி ஹேண்டில் பண்ண போறார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ இபிஎஸ் அவர்களை பொறுத்தளவுல வெற்றிகரமா கட்சியை அவர் கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வந்துட்டார். ஆனா இந்த புது சேலஞ்சஸ்லாம் இப்ப இங்க இருக்கக்கூடிய அரசியல் களத்துல ஏற்பட்டிருக்கு பாருங்க, அதை அவர் எப்படி கையாள போறார் அப்படின்றது பெரிய ஒரு கேள்வி. அது போக இந்த எலெக்ஷன்ல admk தோத்துட்டாங்கன்னா சிக்கல் அவங்களுக்கு. இந்த எலெக்ஷன் மற்ற எல்லா கட்சிகளை விடவும் ஏடிஎம்கேவுக்கு ரொம்ப முக்கியமான எலெக்ஷன். bjp இந்த எலெக்ஷனை நம்பி கிடையாது. மேபி முக்கியத்துவம் இருக்கு, அவங்க கொஞ்சம் சீட்ஸ் கிடைச்சா நல்லதுன்னு நினைப்பாங்க. ஆனா இந்த எலெக்ஷன்லனா admk இல்லைன்னு, bjp இல்லைன்னு கிடையாது. அதே மாதிரி டிஎம்கேவுக்கும் ஏற்கனவே ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆட்சி பண்ணிட்டாங்க. இந்த எலெக்ஷன்லாம் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்டிகேவுக்கும் அப்படிதான், டிவிகேவுக்கும் அப்படிதான், மற்ற எல்லா கட்சிகளும் அப்படிதான். ஆனா ஏடிஎம்கேவுக்கு இது வாழ்வா சாவா பிரச்சனை. இந்த எலெக்ஷன்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியே தீரணும். இந்த எலெக்ஷன்ல அவங்க தோத்துட்டாங்கன்னா கண்டினியூஸா டூ டைம்ஸ் அவங்க தோக்குறாங்க. ஏடிஎம்கேயோட வரலாறுல கண்டினியூஸா அவங்க டூ டைம்ஸ் தோத்தது கிடையாது.
தோத்தது கிடையாது.
அது போக இப்ப எம்ஜிஆர் மாதிரியும் ஜெயலலிதா அவர்கள் மாதிரியும் எஸ்டாப்ளிஷ்டான லீடர்ஸ் இல்லை. இபிஎஸ் அவர்களுக்கு இது வரைக்கும் ஒரு வெற்றி கூட கொடுக்க முடியல, இது வரைக்கும் ஒரு வெற்றி கொடுக்க முடியல. ஸோ அப்படி இருக்கும்போது இதையும் தோத்துட்டாங்கன்னா இபிஎஸ் அவர்களுக்கும் அது சிக்கலை ஏற்படுத்தும். இருக்கக்கூடிய சூழல்ல அண்டர் the சர்க்கம்ஸ்டான்சஸும் போகல, இந்த சூழல்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பட் இருந்தாலும் வெற்றின்றது அவரோட ஃபியூச்சர்ல கண்ட்ரோலை வச்சுக்கிறதுக்கு தேவை. ஸோ அந்த வகையில் ஏடிஎம்கேவுக்கு ரொம்ப முக்கியமான தேர்தல். இன்கேஸ் admk இந்த எலெக்ஷன்ல தோக்குறாங்கன்னா மாற்று அரசியலுக்கான ஸ்பேஸ் தமிழ்நாட்டில் கிரியேட் ஆகும். ஒரு புது ஸ்பேஸ் வந்து தமிழ்நாட்டில் கிரியேட் ஆகும். அந்த அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
இனிமேல் நம்ம புது அரசியல் சக்திகளை நோக்கி போகலாம்னு மக்கள் டைவர்ட் ஆகி போவாங்க. ஏன்னா திமுக வீழ்த்தணும்னா வேற பொலிட்டிக்கல் ஃபார்மேஷன்ஸை நோக்கி மக்கள் போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அந்த வகையில் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ஸ் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் எலெக்ஷன்ஸாக இருக்கும்னு பார்க்குறேன். இதில் இன்னொரு முக்கியமான ஃபேக்டர், bjp ஆக்டிவாக உள்ள இன்வால்வ் ஆகிறாங்க. bjp வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இல்லை அவங்களும். ஒன்று, எலெக்ஷன் இந்த அலைன்ஸை ஃபார்ம் பண்ண விதமே ரொம்ப அக்ரெசிவாக ஃபார்ம் பண்ணாங்க. டக்கு டக்குன்னு அலைன்ஸை ஃபார்ம் பண்ணி முடிச்சுட்டாங்க, ஏடிஎம்கே உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி இப்பவும் பார்த்தோம்னா திமுக மேலேயும் நிறைய அழுத்தங்கள்லாம் போடுறாங்க. ஸோ இப்போ திமுக தரப்புல சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, இடி எல்லாம் யூஸ் பண்ணி எங்களை டார்கெட் பண்றாங்கன்றாங்க. ஸோ எலெக்ஷனுக்கு முன்னாடி அதுவும் பண்றாங்க. ஸோ மேபி நான் சொன்னது போல ஏடிஎம்கே கொஞ்சம் பலவீனப்பட்டிருந்தாலும் அதை காம்பன்சேட் பண்றதுக்கு bjp நேஷனல் லெவலில் அவங்களோட ஃபோர்ஸை ஃபுல்லாக களத்தில் இறக்குறாங்க. ஸோ அதனால டஃப்பான எலெக்ஷனாக தான் இருக்கும். இந்த எலெக்ஷன்ல திமுக ஜெயிச்சிருவாங்கன்னா நான் சொல்ல மாட்டேன், டஃப்பான எலெக்ஷனாக இருக்கும். பட் ஒரு சின்ன ஒரு எட்ஜ் இருக்குன்னு சொல்லலாம் திமுகவுக்கு. அது மேபி ஃபியூச்சர்ல மாறலாம். அந்த எட்ஜ் ஏன் இருக்குன்னு சொல்றேன்னா, என்டிகேவும் டிவிகேவும் வாட்ஸ்அப் பிரிக்கிறாங்க, அது ஒரு சின்ன ஒரு எட்ஜை கொடுக்குது. பட் பார்ப்போம்னா டஃப்பான எலெக்ஷன் தான் இது, டெஃபினட்டாக டஃப்பான எலெக்ஷன் தான்.
இப்போ இந்த ரெய்டெலாம் நடந்துட்டு இருக்கு, இடி ரெய்டு ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் போயிட்டு இதை அஃபெக்ட் பண்ணுமா டிஎம்கேவோட ஆட்சியை இந்த அடுத்து இருக்கக்கூடிய அந்த ப சில மாதங்கள், பத்து மாதங்கள்னு வச்சுக்கலாமா?
நூறு சதவீதம் அஃபெக்ட் பண்ணும். ஏன்னா இப்போ ஏகப்பட்ட துறைகள் இருக்குது. அதில் குறிப்பாக டாஸ்மாக் ஏன் அவங்க குறி வைக்கிறாங்க? ஏன்னா அது வந்து ஒரு கேஷ் கவ். அங்கே அங்கேருந்து தான் ரெவன்யூ ஜென்ரேட் ஆகும். நம்ம போய் நம்ம அரசியல்வாதிகளுக்கு டொனேஷன் கொடுக்குற இடம் இல்லை அது. பத்து ரூபா எக்ஸ்ட்ரா எல்லாம் டொனேஷன் கொடுத்துட்டு வரோம் அரசியல்வாதிகளுக்கு. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட பணம் ஜென்ரேட் ஆகக்கூடிய ஒரு இடம் அது. அதனால தான் குறிப்பாக அந்த இடத்த டா டார்கெட் பண்ணுறாங்க. திமுகவும் இன்னைக்கு பார்த்தோம்னா ரொம்ப பலவீனமான ஒரு கண்டிஷனில் தான் இருக்காங்க. பணம் இல்லைன்னா வண்டி நகராது. அவங்களுக்கு கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கணுன்னா பணம் வேணும், தொண்டர்களை கூட்டு வரணும்னா பணம் வேணும், ஓட்டு போடணும்னா ஓட்டுக்கு காசு கொடுக்கணும், ஸ்ட்ராட்டஜிக்கு காசு கொடுக்கணும், எல்லாத்துக்கும் காசு தான். காசு இல்லைன்னா வண்டி நகராது. ஐடிவிங்க அது இதுன்னு எல்லாத்துக்கும் காசு தான். அப்படி இருக்கும்போது பணம் வரக்கூடிய அந்த சோர்ஸை கட் பண்ணியாச்சுன்னா அது சிக்கல். ஸோ அதனால அதை தான் அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி முக்கியமான கீயான ஏரியாவை நெருக்கிறாங்க. ஸோ அதனால இது திமுகவுக்கும் பெரிய சிக்கல் தான். இந்த இது ஒரு அட்வான்டேஜ் ஆக்சுவலாக ஏடிஎம்கேக்கு இது ஒரு அட்வான்டேஜ். அவங்களால செய்ய முடியாத விஷயத்த பாஜக உள்ள பூந்து செய்கிறாங்க, திமுகவை பலவீனப்படுத்துறாங்க. ஸோ இது ஒரு வகையில் திமுக பெரிய சேலஞ்ச்.
டெல்லியில ஒரு பக்கம் நடந்தது இல்லைங்களா, மனிஷ் சிசோடியா அவரோட பதவி பறிக்கப்பட்டது, கெஜ்ரிவாலோட பதவி போனது, அந்த மாதிரியான ஏதாவது ஒரு சூழல் நடக்க வாய்ப்பு இருக்கா?
மேபி டெல்லி மாதிரி கூட போகலாம், நமக்கு தெரியல. அந்த அந்த எக்ஸ்டென்ட்டு கூட போகலாம். ஏன்னா இப்போ பாஜகவுக்கு தேவை ஏற்பட்டால் அவங்க எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் போவாங்க. டெல்லியில் அவங்களுக்கு அந்த தேவை ஏற்பட்டுச்சு. டெல்லியை பொறுத்தளவில் காங்கிரஸை காலி பண்ணாங்க ஆம் ஆத்மி கட்சி, காங்கிரஸோட ஓட்ஸ்லாம் ஸ்பிளிட் பண்ணாங்க டெல்லியில். அப்புறம் பஞ்சாப்லலாம் பவரை கேப்சர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் குஜராத்துக்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. குஜராத்லேயும் ஆம் ஆத்மி வளர ஆரம்பிக்கிறாங்க. குஜராத்தில் வளர ஆரம்பிச்சதுக்கப்புறம் bjp ஆம் ஆத்மியை டஃப்பாக டீல் பண்ணுறாங்க. நம்ம இடத்துக்கே வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நெருக்கி பிடிக்கிறாங்க.
தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரி மேபி பாஜக பார்க்கலாம், திமுக ஒரு த்ரெட்டாக பார்க்கலாம். ஏன்னா ஒன்று டுவெண்ட்டி நைனில் தமிழ்நாட்டிலேருந்து நிறைய சீட்ஸ் ஜெயிக்க வேண்டிய கட்டாயம் பாஜகவுக்கு இருக்குது. ஏன்னா இப்போ நார்த்தில் அவங்க நிறைய சீட்ஸை இழக்கிறாங்க நிறைய இடங்கள்ல. அவங்களால டுவெண்ட்டி ஃபோரில் பெர்ஃபார்ம் பண்ண மாதிரியே டுவெண்ட்டி நைனில் நார்த்தில் பெர்ஃபார்ம் பண்ண முடியுமான்னு தெரில. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு ஒரு பெரிய ஸ்டேட், ஏதோ சின்ன ஸ்டேட் கிடையாது. நீங்கள் காஷ்மீர் காஷ்மீரை நீங்கள் புறக்கணிக்கலாம், டுவெண்ட்டி ஃபோரில் காஷ்மீரில் கண்டெஸ்ட் பண்ணல, அந்த மாதிரி போகலாம். ஆனால் தமிழ்நாடு நீங்கள் அப்படி புறக்கணிக்க முடியாது. தமிழ்நாடு உங்களுக்கு ரொம்ப அவசியம். நல்லா கரெக்டாக நெருக்கி பிடிச்சிங்கன்னா தேர்ட்டி சீட்ஸ் வரைக்கும் ஜெயிக்கலாம் தமிழ்நாட்டில். ஸோ அதை அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதனால நம்ம பா நம்ம திமுகவை நெருக்கி அழுத்தம் போட்டோம்னா நமக்கு நிறைய சீட்ஸ் ஜெயிக்க முடியும்னு அவங்க நினைச்சாங்கன்னா திமுக மேலே மேபி அவங்க நிறைய அழுத்தங்கள் போடலாம். அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது போக இப்போ stalin என்ன பண்ணுறாருன்னா மற்ற ஸ்டேட்ல கூடிய மாநில மற்ற மாநிலங்களுக்கு கூடிய தலைவர்களையும் அவர் ஒருங்கிணைக்கிறார். டீலிமிட்டேஷன்லாம் கையில் எடுத்தாருன்னா இப்போ விஜயனோட போய் அவர் பேசுறாரு, மற்ற ஸ்டேட்ஸில் கூடிய லீடர்ஸோடையும் அவர் இன்ட்ராக்ஷன்ல இருக்காரு. அவங்களெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்றாரு. அது பாஜகவுக்கு ஒரு த்ரெட்டு தான். ஸோ ஒன்று dmk டேமேஜ் ஏற்படுத்துறாங்க, ரெண்டாவது திமுகவை நீங்கள் பலவீனப்படுத்துனீங்கன்னா இங்கே நிறைய சீட்ஸும் ஜெயிக்கலாம். ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி மேபி எக்ஸ்ட்ரா அழுத்தம் போடலாம்னு யோசிக்கலாம். நமக்கு தெரில அது டெல்லி அளவுக்கு போடுவாங்களான்னு தெரில, ஆனால் எக்ஸ்ட்ரா அழுத்தம் போடலாம்னு யோசிக்கலாம். அந்த அந்த யோசனை அவங்களுக்கு வரலாம், அந்த இடத்துக்கு அவங்க போகலாம், அதுக்கான தேவை இருக்குது அவங்களுக்கு.
ஸோ பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சிங்க, மிக்க நன்றி சார்.
நன்றி.